அப்புறம் மாதேஸ்வரன் ஐயா எழுதிய அஷ்டவர்க்கம் என்ற நூலை தகப்பனாரிடம் கொண்டே கொடுத்த பொழுது மிகச் சரியாக மிகச் சரியாக மாதேஸ்வரன் விளக்கம் எழுதியுள்ளார் விளக்கம் எழுதியுள்ளார். எனக்கு சந்தேகங்கள் முழுக்க தீர்ந்து விட்டது. அஷ்டவர்க்கம் மூலம் திசைகள் கண்டறியும் முறைகளை மிக தெளிவாக கூறியுள்ளார் எனது இந்த தகப்பனார் கூறினார். அப்பொழுதே எனக்கு இந்த அஷ்டவர்க்கம் தொடர்பான நூல்களை எழுத வேண்டும் என்ற மனத்திற்குள் ஆசை இருந்தது. அவர் படுக்கையிலே படுத்தவுடன் நாற்பத்தாறு வகை தோஷங்கள் என்ற நூல் எழுதினேன். பின்னர் கிட்டத்தட்ட முப்பது ஜோதிட சாஸ்திர புஸ்தகங்கள் எழுதிவிட்டேன். அடுத்ததாக வராகமீரரின் பிருகத் ஜாதகத்திற்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு அச்சிடப்பட்ட மங்களேஸ்வரியம் என்ற நூலுக்கு உரை எழுதினேன். அதிலே ஆயுள் நிர்ணயம் கணிதான கணக்குகளை போட முடிந்தது. அந்த ஆயுள் நிர்ணயம் கணிதம் தொடர்பான கணக்குகள் போடும் பொழுதுதான் பிண்டாயுர்தாயம், அம்சாயுர்தாயம், நஸ்கி ரஸ்மிஜாயுர்தாயம், நைசர்கிய ஆயுர்தாயம், காளிதாசனுடைய உத்தரகாலாமத்தில் சொன்னபடி நட்சத்திர ஆயுர்தாயம், இவ்வளவுக்கு கணக்குகள் போட்டு அதற்கான வகுப்புகள் கூட ஸ்டார் அகாடமியில் எடுத்தேன். அடுத்ததாக அஷ்டவர்க்க ஆயுர்தாயம். இந்த அஷ்டவர்க்க ஆயுர்தாயத்தை எவ்வாறு போடுவது என்பதற்கு பலவிதமான நூல்களை கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதங்கள் படித்தேன். அதாவது சொல்லப்போனால் பி வி ராமன் அவர் வந்து விளக்கம் எழுதியுள்ளார் விளக்கம் எழுதியுள்ளார். எனக்கு சந்தேகங்கள் முழுக்க தீர்ந்து விட்டது. அஷ்டவர்க்கம் மூலம் திசைகள் கண்டறியும் முறைகளை மிக தெளிவாக கூறியுள்ளார் எனது இந்த தகப்பனார் கூறினார். அப்பொழுதே எனக்கு இந்த அஷ்டவர்க்கம் தொடர்பான நூல்களை எழுத வேண்டும் என்ற மனத்திற்குள் ஆசை இருந்தது. அவர் படுக்கையிலே படுத்தவுடன் நாற்பத்தாறு வகை தோஷங்கள் என்ற நூல் எழுதினேன். பின்னர் கிட்டத்தட்ட முப்பது ஜோதிட சாஸ்திர புஸ்தகங்கள் எழுதிவிட்டேன். அடுத்ததாக வராகமீரரின் பிருகத் ஜாதகத்திற்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு அச்சிடப்பட்ட மங்களேஸ்வரியம் என்ற நூலுக்கு உரை எழுதினேன். அதிலே ஆயுள் நிர்ணயம் கணிதான கணக்குகளை போட முடிந்தது. அந்த ஆயுள் நிர்ணயம் கணிதம் தொடர்பான கணக்குகள் போடும் பொழுதுதான் பிண்டாயுர்தாயம், அம்சாயுர்தாயம், நஸ்கி ரஸ்மிஜாயுர்தாயம், நைசர்கிய ஆயுர்தாயம், காளிதாசனுடைய உத்தரகாலாமத்தில் சொன்னபடி நட்சத்திர ஆயுர்தாயம், இவ்வளவுக்கு கணக்குகள் போட்டு அதற்கான வகுப்புகள் கூட ஸ்டார் அகாடமியில் எடுத்தேன். அடுத்ததாக அஷ்டவர்க்க ஆயுர்தாயம். இந்த அஷ்டவர்க்க ஆயுர்தாயத்தை எவ்வாறு போடுவது என்பதற்கு பலவிதமான நூல்களை கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதங்கள் படித்தேன்.
அதாவது சொல்லப்போனால் பி வி ராமன் அவர் வந்து முந்நூற்றி முப்பத்தி ஏழு பரல் தான் போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இது ப்ராக்டிக்கலாக ஒத்து வராதுன்னு சொல்லிட்டார். அவர் பெரிய ஜோதிட ஞானி, ஐநா சபையிலே அமெரிக்காவிலே சென்று ஜோதிடம் சம்பந்தமாக பேசியவர். ஆனால் அவர் முழுமையான கவனத்தை இதில் செலுத்தவில்லை. அவரே முந்நூற்றி அறுபத்தைந்து நாள் தான் போட்டிருக்கிறார். முந்நூற்றி அறுபத்தைந்து புள்ளி ரெண்டு அஞ்சு ஆறு நாலு என்பது இன்றைய கணக்கு. சி ஜே ராஜன் மொத்தம் ஒரு புஸ்தகத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆறு மணி நேரம் ஒம்பது நிமிஷம் இருபத்தி மூணு தர்பரை என்று எழுதியுள்ளார். மிகச் சரியான கணக்கு இதுதான். இந்த அஷ்டவர்க்க ஆயுர்தாயத்திற்காக நான் பரிசீலித்த நூல்கள் ஏராளமான நூல்கள் ஏராளமான நூல்கள். அந்த நூல்களை தங்களுக்கு இப்போ சொல்ல விரும்புகிறேன். அஷ்டவர்க்கம் சம்பந்தமாக நான் பரிசீலித்த விளக்க நூல்கள் இத்தனை நூல்கள் உள்ளன. இவைகளை சொல்கிறேன். பிருகத் ஜாதகம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். பிருகத் ஜாதகம், வராகமிகிரருடைய பிருகத் ஜாதகத்தை பற்றி அனைவரும் அறிவோம். ஜாதக பாரிஜாதம் ரஞ்சன் பப்ளிகேஷன்ஸில் பக்கம் ஒன்று இரண்டு மூன்று வால்யூம்கள் போடப்பட்டுள்ளன. அதில் மிக தெளிவான விளக்கங்கள் முன்னூற்றி எண்பத்தி ஆறு பரல்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக பி வி ராமன் விளக்கம் எழுதிய பிரஸ்ன மார்க்கம், ஹோராச்சாரம். இந்த ஹோராச்சாரத்தில் இருந்து முக்கியமான கருத்துக்கள் சொல்ல விரும்புகிறேன், அதை தனியாக சொல்கிறேன். அடுத்ததாக பலதீபிகை, மங்களேஸ்வரியம், வீமேஸ்வர உள்ளமுடையார். இந்த வீமேஸ்வர உள்ளமுடையார் என்ற புஸ்தகமானது கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கூறப்பட்டது. யார் கூறியது என்று தெரியவில்லை. ரத்னநாயக்கரன் சன்ஸில் ஓட்டுச்சுவடியில் இருந்ததை, இலை ஓலைச்சுவடியில் இருந்ததை எடுத்து ரத்னநாயக்கரன் சன்ஸில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் விளக்க நூல்கள் நான் காமிச்சதில்ல, அதில் Ashtavarga by Sandula and C A Subramaniar B S C ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளியிடப்பட்டது. Secrets of Ashtavarga P S Sastri. அடுத்ததாக Ashtavarga by M S Mehta, Ashtavarga by Alpha Publications, Judgement of Longevity by D P Saxena, Predictive Throughout Astronumerology by Astrological Science and Celebrity of N Srinivasa Reddy, B V ராமனுடைய astrology book, ah sorry Ashtavarga book. அது இல்லாமல் இவர் வேதிக் அஸ்ட்ராலஜி என்று K S surgery K S Charak M S surgery F R C S London. இன்றைய தினத்திலே அவர் இந்திரா இன்றைய தினத்திலே அவர் இந்திரா காந்தி மெடிக்கல் யூனிவர்சிட்டியிலே தலைமை பொறுப்பில் இருக்கிறார். அவர் கிட்டத்தட்ட பதினான்கு புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அவர் எழுதிய அவர் விளக்கத்தையும் பதினான்கு பரல்கள், அதாவது அவர் எழுதிய முந்நூற்றி முப்பத்தி ஏழு பரல்கள் விளக்கத்தையும் படித்து பார்த்தேன். இவைகளெல்லாம் படித்த பொழுது படித்து முடித்த பிறகு லக்ன பரல்கள் நாற்பத்தி ஒம்பது பரல்கள் சேர்த்து யாருமே குறிப்பிடவில்லை. பிருகத் ஜாதகத்திலே முன்னூற்றி முப்பத்தி ஏழு பரல்கள் தொடர்பான குறிப்புகளே உள்ளன. ஜாதக பாரிஜாதத்திலே லக்ன ரேகா சக்கரம் என்று அத்தியாயம் பத்து ஸ்லோகம் நாற்பத்தெட்டில் லக்னத்திற்கு நாற்பத்தி ஒம்பது பரல்கள் உள்ளன. ஐம்பத்தி மூணாவது ஸ்லோகத்திலே முந்நூற்றி முப்பத்தி ஏழு ப்ளஸ் நாப் நாற்பத்தி ஒம்பது நானூ முந்நூற்றி எண்பத்தி ஆறு பரல்கள் என்றும் உள்ளன. பிரசன்ன மார்க்கத்திலே முந்நூற்றி முப்பத்தி ஏழு பரல்கள், ஹோராச்சாரம், பலதீபிகை, மங்களேஸ்வரியம் அனைத்திலுமே முந்நூற்றி முப்பத்தி ஏழு பரல்கள் தொடர்பான விளக்கங்களே உள்ளன. பராச்சர ஹோரா சாஸ்திரத்திலும் லக்ன பரல் நாற்பத்தொம்போது சேர்த்து முந்நூற்றி எண்பத்தாறு பரல்களுக்கான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அப்போ இந்த முந்நூற்றி எண்பத்தாறு பரல்கள்ங்கிறது வைத்து கணக்கிடுவது எப்படி? மேலும் பலதீபிகை, ஜாதக பாரி மீண்டும் மீண்டும் அந்த புத்தகங்களே படித்தேன். லகு ஜாதகம், பிருகத் ஜாதகம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, பராச்சரருடைய காலமானது ஆயிரத்தி நூறு பிஃபோர் கிறிஸ்துங்கிறாங்க. பிருகத் ஜாதகத்தினுடைய வராகமீரர் காலம் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுக்கு முற்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் கிமு ஐம்பத்தாறுன்னு சொல்கிறாங்க. பிருகத் ஜாதகத்திற்கு உரை எழுதிய மங்களேஸ்வரியம் காலம் சுமார் தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வராகமீரர் இருந்திருக்கலாம். தனது விளக்க நூலில் பிருகத் ஜாதகத்திற்கு உரை எழுதிய சி ஜே ராஜன் கலியுகாதி ஆயிரத்தி அறுநூத்தி ஏழில் பிறந்தார்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷங்கள் ஆகிறது வராகமீரருடைய காலமானது. பராச்சரருடைய காலத்திற்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்னே அவர் தோன்றியிருக்க வேண்டும். எனவே பராசர முனிவர் அருளிய பராசர ஹோரா தற்பொழுது மூல நூல்களில் முதல் நூல் என்று கருதலாம். அந்த மூல நூல்களிலே அஷ்டவர்க்கத்திற்கு கிடைத்த பரல்கள் எண்ணிக்கையில் ஆயுள் நிர்ணயம் செய்ய முன்னூற்றி எண்பத்தாறு பரல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையானது திரிகோண சோதனை, ஏகாதிபத்திய சோதனை மற்றும் சோத்திய பிண்ட முறைகளுக்கு முந்திய நிலையாக பராசர உரையிலே உள்ளது.
அதாவது முன்னூற்றி எண்பத்தாறு பரல்கள் அஷ்டவர்க்க ஆயுர்தாயம் சர்வாங்க அஷ்டம் போட்ட பின்னர் அதிலே திரிகோண சோதனை, பின்னர் ஏகாதிபத்திய சோதனை செய்ய வேண்டும். ஏகாதிபத்திய சோதனை செய்த பின்னர் ராசி பிண்டம் கிரக பிண்டம் கணித்து சோத்திய பிண்டம் கணக்கிட வேண்டும். அதன் பின்னர் ஆயுள் நிர்ணயம் செய்ய வேண்டும். இதில் இந்த பராசரரே இரண்டு முறை சொல்லிடுறார் ஆயுள் நிர்ணயத்தில். ஒன்று வந்து நாற்பத்தி மூணு, ஒன்று வந்து மண்டல சோ மண்டல முறை என்று பெயர். சமுதாய அஷ்டவர்க்கத்திலே ஒரு முறை. இந்த மண்டல முறை என்பது ஒரு தோராயமான முறை. அந்த முறையை தற்பொழுது எனக்கு விளக்க இங்கே நேரமில்லை. எனவே எனவே பராசரஹோரா சாஸ்திரம் அத்தியாயம் நாற்பத்தி மூணில் பிண்டாயத்தாயம், நைசர்கிக ஆயுர்தாயம், அம்சாயுர்தாயம் ஆகிய முறைகளில் ஆயுள் நிர்ணயம் செய்யும் முறைகளில் லக்னம் கொடுக்கும் வருஷங்கள் சேர்த்தே கணக்கிடப்பட்டுள்ளன. பொதுவாக மற்ற மூல நூல்களிலும் லக்னம் கொடுக்கும் வருஷங்கள் சேர்த்தே கணக்கிட வேண்டும் என்றும் உள்ளது.